ஹாய் மக்களே, AMMA'S INFOலேருந்து சுலோச்சனா அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நட்புக்கு தகுதி எது என்பது பற்றி விளக்கம் சொல்லப் போகிறேன். மகாபாரதத்தில் துரோணரும் துருபதனும் பால்ய நண்பர்களாக குருகுலத்தில் படித்து கொண்டிருந்தார்கள். அப்போது துருபதன் மன்னன் மகன், துரோணர் ஆச்சாரியர் வீட்டு பிள்ளை. படிப்புக்கு ஏது, சிறிய வயதில் இருக்கும்போது ஜாதியை பற்றியெல்லாம் யாரும் தெரிந்து கொள்வதில்லை. அதுபோல்தான் இருவரும் நண்பர்களாக பழகி வந்தார்கள். துரோணர் ஏழையாக இருந்தார். துருபதன் மன்னன் வீட்டு பிள்ளையாக இருந்ததால் அவன் அவரிடம், நான் மன்னனாக பதவியேற்றதும் எனது ராஜ்யத்தில் பாதியை உனக்கு அளிக்கிறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தார். காலம் உருண்டோடியது. துருபதன் நாட்டின் மன்னனாக பொறுப்பேற்றான். துரோணர் ஏழையாக இருந்ததால் அவருடைய அன்றாட வழிபாட்டுக்கே மிகவும் கஷ்டமாக இருந்தது. தன் நண்பரிடம் சென்று உதவி கேட்கலாம் என்று நினைத்து அரண்மனைக்கு சென்று துருபதனிடம் உதவி கேட்டார். துரோணாச்சாரியரின் ஏழ்மை நிலையை இகழ்ந்து அவரை விரட்டிவிட்டான் துருபதன். அதனால் மனமுடைந்து போன அவர் அரண்மனையை விட்டு வெளியே வரும் வழியில் பாண்டவர்களில் மூத்தவரான தருமனை பார்த்தார். தருமன் தன்னுடைய மோதிரத்தை கிணற்றுக்குள் போட்டுவிட்டு எடுக்க முடியாமல் விழித்து கொண்டிருந்தான். அப்போது துரோணர் அந்த கிணற்றுக்கு அருகில் இருந்த சுள்ளிகளை எல்லாம் மந்திரத்தால் ஒன்று சேர்த்து கயிறாக்கி கிணற்றுக்குள் விட்டு மோதிரத்தை எடுத்து கொடுத்தான். தர்மன் மிகவும் மகிழ்ந்து போய்விட்டான். தர்மனுடைய அறிமுகத்தால் அவன் பீஷ்மருக்கு அறிமுகமானான். அப்போது பீஷ்மர், துரோணர் தான் சரியான குரு பாண்டவர்களுக்கு என்று அவரையே அவர்களுக்கு பாண்டவர்களுக்கு குருவாக நியமித்தார். துரோணர் வில்வித்தையில் மிகவும் கெட்டிக்காரர். அதனால் அவர்கள் வில்வித்தையில் சிறந்தவர்களாக வளர்ந்து வந்தார்கள். அப்போது உங்களுக்கு குரு காணிக்கையாக நாங்கள் ஏதாவது கொடுக்க வேண்டும், என்ன வேண்டும் என்று கேட்டார்கள். அப்போது துருபதனை வென்று அவனது நாட்டை எனக்கு வாங்கி கொடுங்கள் என்று பணித்தார். அதேபோல் பாண்டவர்கள் தங்களுடைய வில்வித்தையால் துருபதனை வென்று அவனை பிடித்து வந்து துரோணர் முன் நிறுத்தினார்கள். துரோணர் துருபதனை பார்த்து, பார்த்தாயா, நீ என்னை அவமதித்தாய், இன்று நீ எனக்கு அடிமையாக நிற்கிறாய்.
உன்னுடைய நாடும் எனக்கு தேவையில்லை, உன்னுடைய பணமும் தேவையில்லை, நீயே எடுத்துக்கொள். நட்புக்கு எப்பொழுதுமே தகுதி வேண்டியதில்லை. நட்பு என்பது நம்முடைய அன்பினால் இருப்பதாக இருக்க வேண்டும் என்று கூறினான். துருபதன் அவருடைய பேச்சை, துரோணருடைய சொல்லை கேட்டு மிகவும் வருந்தி அவன் வெட்கப்பட்டு சென்று விட்டான். அதனால் எப்போதும் நட்பை தகுதி பார்த்து வைத்து கொள்ளக்கூடாது. நட்புக்கு தகுதி தேவையில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.